தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கருணாநிதிக்கு இந்த அசிங்கம் தேவையா? கருணாநிதிக்கு இந்த அசிங்கம் தேவையா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். கருணாநிதி சிலை நேற்றைய தினம் கருப்பு பெயிண்ட் ஊற்றி அசிங்கப்படுத்தப்பட்டுள்ளது. சேலத்தில் கருணாநிதி சிலை உள்ளது. கருணாநிதி சிலையை மர்ம நபர்கள் கருணாநிதி சிலையின் மீது கருப்பு பெயிண்ட் ஊற்றி அசிங்கப்படுத்தியுள்ளார்கள். காவல்துறை சிசிடிவி கேமராவை ஆராய்ச்சி செய்து கருணாநிதி சிலை மீது கருப்பு பெயிண்ட் ஊற்றியவர்கள் யார் என்று தேடி வருகிறார்கள். கருணாநிதிக்கு இந்த அசிங்கம் தேவையா? கருணாநிதி தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்தார். அவருக்கு ஒரு இடத்துல செலவச்சா பத்தாதா? ஊர் ஊருக்கு தெருவுக்கு தெரு கருணாநிதி செலவழிக்கிறீங்க. அந்த அளவுக்கு கருணாநிதி தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிட்டாப்ல? காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் வந்து லஞ்ச லாவண்யமே கிடையாது. காமராஜர் ஆட்சி காலத்தில் என்னைக்கு திமுக உள்ளே வந்துச்சோ, ஆட்சியை கைப்பிடிச்சோ, அன்றைக்கே தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் லஞ்சம், சாராயம், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சமூக விரோத செயல்கள். அந்த அரசியலில் ஒரு தூய்மை இருந்துச்சு, நேர்மை இருந்துச்சு. அது பூரா இன்னைக்கு மாறி போய் அரசியல்னா பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிற நிலைமையை உண்டாக்குனதே கருணாநிதி தான். திருட்டு ரயில் ஏறி வந்த கருணாநிதி குடும்பம் இன்னைக்கு கருணாநிதி குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தவங்க பேரும் 1 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு சொத்து இருக்கு. திமுகவையே தன்னுடைய குடும்ப கட்சியை மாற்றிட்டாப்ல. அந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான ஒரு நபர் தான் இந்த கருணாநிதி. அவருக்கு ஊர் ஊருக்கு செலவைக்க வேண்டிய அவசியம் என்ன? சரி, ஊர் ஊருக்கு வச்சா பரவாயில்ல, ஒரு மாவட்டத்துக்கு ஒரு சிலை, தெருவுக்கு தெரு செலவழிக்கிறீங்க. இன்றைக்கி சாதி தலைவர்கள்லாம் கூண்டில் அடைச்சிருக்கீங்கல்ல, அவங்க இந்த தேசிய தலைவர்கள், அதாவது முத்துராமலிங்க தேவர், அம்பேத்கர், இமானுவேல் சேகரன், தீரன் சின்னமலை கவுண்டரு, கப்பலோட்டிய தமிழன், இவங்கெல்லாம் வந்து தேசிய தலைவர்கள். ஆனால் அவங்களுக்கு சாதி முத்திரை குத்தி சாதி வளையத்துக்குள்ளே கொண்டு வந்து அவங்களுடைய சிலையை கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சிருக்கு இந்த அரசாங்கம். ஏன்னா யாரும் கல்லடிச்சிடக்கூடாது, கல்லை விட்டு எரிஞ்சிடக்கூடாது. அதே மாதிரி கருணாநிதி சிலையை கூண்டுக்குள்ளே வைங்க, அதுதான் பொருத்தம். திறந்த வெளியில் வைக்காதீங்க. கருணாநிதி சிலையை திறந்த வெளியில் வச்சா போறையும் வர்றவன் கல் எடுத்து அடிக்க தான் செய்வான், கருப்பு பெயிண்ட்டு ஊற்ற தான் செய்வான். அதனால் இந்த அசிங்கம் தேவையா? கருணாநிதி சிலையை நல்லா கூண்டு போட்டு கதவு போட்டு நல்லா மூடி பத்திரமா பாதுகாத்து வைங்க.